அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களாக, ஏன் கடந்த சில வாரங்களாகவே உங்கள் மனம் எவ்வளவு பாரமாக இருக்கிறது என்பதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். யாரிடம் என் கவலைகளைச் சொல்வேன்? என்னைச் சுற்றி இத்தனை உறவுகள் இருந்தும் என் தனிமையை யாராவது உணர்கிறார்களா? என் கண்ணீருக்கு பதில் கிடைக்குமா? என் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடுமா என்று நீங்கள் ஏங்கிய ஏக்க பெருமூச்சுகள் ஒவ்வொன்றையும் அவர் கேட்டார். அன்பானவர்களே, நீங்கள் உங்கள் அறையை பூட்டிக் கொண்டு எவருக்கும் தெரியாமல் தலையணையில் முகம் புதைத்து அழுதபோது, நீங்கள் சோர்ந்து போய் இனி என்னால் முடியாது என்று தலைகுனிந்து நடந்தபோது, உங்கள் நிழலாக அவர் பின்னால் வந்து உங்களை தாங்கிக் கொண்டார். இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்காகவே. இதை நீங்கள் முழுமையாக கேட்டு முடிக்கும்போது ஒரு தெய்வீக நிம்மதி உங்கள் இதயத்தில் இறங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த அற்புதமான ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கும் சென்று சேர இப்போதே நம்முடைய டெய்லி பைபிள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தில் எழும் அந்த நன்றியை, அன்பை கமெண்ட் பாக்ஸில் ஸ்தோத்திரம் என்று பதிவிடுங்கள். உலகம் உன்னை உதாசீனப்படுத்தலாம், உன் சொந்தங்களே உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கவலைகள் எதுவாக இருந்தாலும், அது தீராத கடன்பாரமாக இருக்கலாம், தீராத உடல்நலக் குறைவாக இருக்கலாம், அல்லது எவருக்கும் சொல்ல முடியாத மன அழுத்தமாக இருக்கலாம். எல்லாவற்றையும் அப்படியே என்னிடம் கொடுத்துவிடு. என் பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்று உனக்கு ஒரு புதிய விடியலை, ஒரு புது ஆரம்பத்தை தருகிறேன். உன் கவலைகள் அனைத்தும் இன்றுடன், இந்த நொடியுடன் முடிவுக்கு வருகிறது. என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை மட்டும் உன் ஆழமான இதயத்தில் பதித்துக்கொள். நான் உன்னோடு இருக்க பயமேன்? இதோ ஒரு சிறிய கதையை உனக்குச் சொல்கிறேன். இந்த கதை வெறும் கதையல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு பாடம். ஒரு ஊரில் ஒரு ஏழை சிறுமி இருந்தாள். அவளுக்கு அப்பா அம்மா என ஆதரவு சொல்ல யாரும் இல்லை. ஒருவேளை உணவிற்கே அவள் தெரு தெருவாக அலைய வேண்டியிருந்தது. ஒரு நாள் பசியின் கொடுமையாலும் தன்னை யாருமே நேசிக்கவில்லை என்கிற ஏக்கத்தாலும் தெருவோரமிருந்த ஒரு பாழடைந்த சுவரோரம் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். அப்போது ஒரு முதியவர் அவளிடம் வந்தார். அவர் கையில் ஒரு சிறிய காகித பை இருந்தது. அதை அவளிடம் கொடுத்துவிட்டு, மகளே, அழாதே, நீயும் உன் வீடும் ஆசீர்வதிக்கப்படும். இதோ இதில் இருப்பதை உன் வீட்டிற்கு எடுத்துச் செல் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். அவள் வீட்டிற்குச் சென்று அதை பிரித்துப் பார்த்தபோது அதில் ஒரு சிறிய ஊசியும் ஒரு அழகான துணியும் இருந்தது. முதலில் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அன்று இரவு அவள் கனவில் இயேசு தோன்றி, அன்று இரவு அவள் தூக்கத்தில் ஒரு காட்சியைக் கண்டாள். இயேசு அவள் அருகில் அமர்ந்து அந்த ஊசியையும் நூலையும் கொண்டு ஒரு சாதாரண துணியில் எப்படி அழகான தையல் வேலைப்பாடாக செய்ய வேண்டும் என்று அவளுக்கு கையை பிடித்து கற்றுத்தருவது போல உணர்ந்தாள்.
மறுநாள் காலையில் அவள் தன் கண்ணீரை துடைத்துவிட்டு நம்பிக்கையோடு அந்த துணியில் அழகாக தைக்க ஆரம்பித்தாள். அவள் தைத்த அந்த வேலைப்பாடு அவ்வளவு அழகாக இருந்தது. அதை பார்த்து அந்த ஊர் மக்கள் வியந்து போனார்கள். மெல்ல மெல்ல அவளுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள் வரத் தொடங்கின. வறுமையில் வாடிய அந்த சிறுமி இன்று 10 பேருக்கு வேலை கொடுக்கும் ஒரு பெரிய தையல் கலைஞனானாள். சகோதர சகோதரிகளே, அந்த முதியவர் கொடுத்தது வெறும் நூல் மட்டுமல்ல, அது நம்பிக்கை. அந்த பெண் செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலும் இப்போது வறுமை, தோல்வி, கவலை என்ற வறட்சி இருக்கலாம். ஆனால் இயேசுவின் வார்த்தை என்னும் அந்த சிறிய விதையை உங்கள் இதயத்தில் நடுங்கள். சூழ்நிலையை பார்க்காதீர்கள், அவர் வார்த்தையை மட்டும் நம்புங்கள். அவர் அந்த வறட்சியை பெரும் ஆசீர்வாதமாக மாற்றுவார். அந்த சிறுமிக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். திருவிவிலியத்தில் இயேசு நமக்கு தரும் அந்த உயிர்காக்கும் வாக்குறுதி இதோ. உன் பாரத்தை இயேசுவின் மேல் வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டுமாட்டார். சங்கீதம் 55:22. இந்த வசனத்தை இன்று உங்கள் இதயத்தின் சுவர்களில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். புயல் வந்தாலும் மழை வந்தாலும் நீங்கள் தள்ளாட மாட்டீர்கள். அவர் உங்களை பிடித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது நாம் அனைவரும் இணைந்து ஒரு சக்தி வாய்ந்த ஜெபம் செய்வோம். எங்கே இருந்தாலும் அப்படியே கண்களை மூடி உங்கள் கரங்களை இதயத்தில் வைத்து என்னோடு சேர்ந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அன்புள்ள இயேசுவே, இதோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளையை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். இவர்களுடைய இதயத்தில் இருக்கும் ஒவ்வொரு ரகசிய பாரத்தையும் நீர் அறிவீர். வருந்தாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீர் கொடுத்த வாக்குறுதிக்காக கோடி நன்றிகள். இயேசுவே, இவர்களுடைய தடைகள் அனைத்தும் இப்போதே உடையட்டும். கடன் பாகம் அடியோடு மறையட்டும். தீராத நோய்கள் உமது தழும்புகளால் குணமாகட்டும். இழந்த அமைதி இன்று இவர்களுக்கு கிடைக்கட்டும். இன்று முதல் இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போவதற்காக நன்றி. ஒவ்வொரு அடியிலும் நீர் இவர்களை வழிநடத்துவீராக. வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். உங்கள் கவலைகள் இன்றுடன் முடிவுக்கு வந்துவிட்டது என்று விசுவாசியுங்கள். மறக்காமல் ஸ்தோத்திரம் என்று கமெண்ட் செய்து உங்கள் நன்றியை தெரிவியுங்கள். கவலையில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை இப்போதே ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு உன்னதமான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். God bless you.